ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, என்னோட வந்து சின்ன பிள்ளையில இருந்து இப்போ வரைக்கும் உள்ள ஃபோட்டோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் மிஸ் ஆயிட்டு அப்படின்னு நினச்சேன். ஸோ வீடு வந்து அரேஞ்ச் பண்ணும்போது ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நிறைய ஃபோட்டோஸ் மிஸ் ஆயிட்டு, பட் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வந்து உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஓகே, வாங்க இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ தான். என்னோடய ஃபோட்டோ தான். நான் வந்து குழந்தையா இருக்கும்போது உள்ள ஃபோட்டோ. ஸோ இது வந்து முன்னாடிலாம் நம்ம இப்படி தானே இருப்போம், இந்த மாதிரி தான் பழைய ஃபோட்டோஸ். ஸோ பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்படி தான் நான் இருந்தேன் பிறந்த டைம். அடுத்து வந்து அடுத்த ஃபோட்டோ வந்து இது வந்து என்னோட சித்தப்பா பையன். ஸோ அவன் கூட நான் சின்ன வயசாக இருக்கும்போது எடுத்திருக்கேன் ஃபோட்டோஸ். இந்த சைடு உள்ளதெல்லாம் கரையான் கடிச்சிட்டு, அதனால வந்து நான் என்ன பண்ணேன், அதை கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சர்ச்சில் வச்சு எடுத்த ஃபோட்டோ. ஸோ இப்படி தான் இருக்கேன். வந்து புது நன்மை எடுப்பாங்க. ஸோ இது வெங்கிலிங் ரவி ஃபாதர், அவர் கூடலாம் சேர்த்து வந்து நான் புது நன்மை எடுக்கும்போது உள்ள ஃபோட்டோ. ஸோ அந்த ஃபோட்டோவும் இப்படி தான் இருக்கும். அடுத்து வந்து எங்களோட டான்ஸ் ஃபோட்டோஸ் பார்க்கலாம். என்ன எப்படி பார்த்தீங்கன்னாக்கி இந்தா இருக்கேன் பாருங்க. இதில் வந்து நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள். ஸோ நான் எங்கே இருக்கேன்னா ஃபோர்த் இருக்கிறது தான் நான். இது வந்து ஒரு டான்ஸ் ஆடும்போது வந்து நாங்கள் வந்து முன்னாடிலாம் நமக்கு இப்போ நம்ம ஃபோனில் எடுத்துக்கோம், முன்னாடி வந்து கேமராமேன் தானே வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி கேமராமேன் வந்து எடுத்த ஃபோட்டோ. அடுத்து இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் நான் வந்து எங்கேருந்து இதாக இருக்கேன், இதான் நான், தெரியுதா? எங்கேயோ பார்த்துட்ருப்பேன். ஸோ இதுதான் நான் எங்கேயோ பார்த்து சிரிச்சிட்ருக்கேன், டான்ஸ் ஆடிட்டு. அடுத்து நம்ம ஃபோட்டோ எடுப்போம்ல, அந்த ஃபோட்டோ. பக்கத்துலலாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்புறம் இது என்ன ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கி, அப்போ வந்து 12th படிக்கும்போது வந்து கொடைக்கானல் டூர் கூப்பிட்டு போவாங்க. அப்போ இப்படி தான் இருப்பேன், நல்லா ஒல்லியாக இருப்பேன். அப்போ வந்து எல்லோரும் அவங்கவுங்க கேமராவில் எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் தான். இப்போ வந்து நம்ம சாரீ கட்ட சொன்னால் கட்ட மாட்டோம். ஆனால் முன்னாடி சாரீ கட்டி பார்க்க பயங்கர ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி நானும் என் ஃப்ரெண்டும் வந்து 12th முடித்த உடனே சாரீ கட்டி ஃபோட்டோ எடுப்போண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டுடியோவில் போயிட்டு எடுத்த ஃபோட்டோ தான் இது. இப்போ வரைக்கும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். இது என்னோடய ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ வந்து பார்க்க காமெடியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கி, இது வந்து ஒரு 9ஆம் கிளாஸ் படிக்கும்போது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த குறத்தி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து ஒரு குறத்தியாக இருந்தேன். ஸோ அந்த மாதிரி குறவன் குறத்தி டான்ஸில் வந்து இந்த மாதிரி டப்பா போட்டுட்டு அவங்க முன்னாடி நம்ம படத்துலலாம் பார்ப்போம்ல, அதே மாதிரி ஆடணும். அதே மாதிரி ஒரு டான்ஸ் தான் நான் வந்து ஆடினேன். ஸோ அதை ஆடி முடிச்சுட்டு நம்ம எப்படி இருக்கோம் பார்ப்போம் அப்படின்ட்டு எடுத்த ஃபோட்டோவில் உள்ளது தான். பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருக்கும்.
இது வந்து என்னோடய ஏஜ் அட்டன் பண்ண ஃபோட்டோஸ். ஸோ இப்படி தான் இருந்தேன். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நிறைய பண்ணுறாங்க, பட் முன்னாடி வந்து இப்படி தானே இருப்போம். ஸோ இப்படி தான் இருந்தேன். இது 12th படிக்கும்போது உள்ள ஃபோட்டோ. எனக்கு வந்து இந்த மாதிரி டிஷர்ட் ஃபேண்ட்டு போட்டு எடுக்க ஆசை, அவளுக்கு சாரீ கட்டி எடுக்க ஆசை. ஸோ அதே மாதிரி நாங்கள் நிறைய பேர் சேர்ந்து தான் எடுத்தோம். பட் இது வந்து எங்களோட ஃபோட்டோஸ். நான் வந்து டிப்ளமோ நர்சிங் முடித்தேன் 3 வருஷம். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து கிராஜுவேஷன் வைப்பாங்களா அந்த ஃபோட்டோ. ஸோ முன்னாடி இருக்கிறது நான், பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு தெலுங்கு பொண்ணு. இதுதான் நான். கூட படித்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நர்சிங் படித்த பொண்ணுங்க. ஸோ நான் இதில் வந்து நடுவில் ஒரு ப்ளூ கலர் சாரியில் இருப்பேன், தெரியுதா? இது வந்து தேர்ட் இயரில் நமக்கு வந்து ஃபைனலாக வந்து கிராஜுவேஷன் வைப்பாங்களோ அந்த ஃபோட்டோ. இது வந்து காலேஜில் வந்து டான்ஸ் ஆடின ஃபோட்டோஸ். டான்ஸ் ஆடின ஃபோட்டோஸ் வந்து நிறைய மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதில் இது ஒரு ஃபோட்டோ. இது வந்து இந்த கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாம்னு ஒரு பாட்டு உண்டுல, அந்த பாட்டுக்கு நானும் என் ஃப்ரெண்டு ஷாலினியும் டான்ஸ் ஆடினோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட் இயர்லேருந்து தேர்ட் இயர் வரை ஒன்றாவே டான்ஸ் ஆடிருக்கோம். ஸோ சூப்பராக ஆடுவா அவளும். இது வந்து நானும் அவளும். நான் சாரீ கட்டியிருக்கேன், அவள் வந்து இந்த சைடு நிற்கிறான். ஸோ அடுத்து வந்து இன்னொரு டான்ஸ் பார்த்தீங்கன்னாக்கி இது வந்து மன்மதராசா பாட்டு. இது வந்து நாங்கள் ஃபைனல் வந்து இப்படி தான் இருக்கும். நான் அந்த மாதிரி கீழே வளைஞ்சு நிற்பேன், அவள் வந்து மேலே கால் வச்சு ஒரு ஸ்டெப் போடுவாள். ஸோ இது வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் டைம் வந்து நாங்கள் வந்து நடத்துகிறோம். ஸோ சூப்பராக இருக்கும். நிறைய ஃபோட்டோஸ் மிஸ் ஆகிட்டு, இல்லைனா அதுவும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். அப்புறம் இந்த ஃபோட்டோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி இது வந்து நாங்கள் காலேஜ் முடிக்கக்கூடிய டைம் வந்து லாஸ்ட்டாக எல்லாருமே ஃபோட்டோ எடுப்போம்ல, அதே மாதிரி எடுக்கும்போது சாரீ கட்டின டைம் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ கொஞ்சம் ஜம்முன்னு தான் இருப்பேன், இப்போ தான் கொஞ்சம் மெலிஞ்சாச்சு. இந்த ஃபோட்டோவும் அதே மாதிரி எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஃபோட்டோ. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது நான் தான். எல்லா ஃபோட்டோவும் கொஞ்சம் நாசம் ஆகிடுச்சி. ஸோ இருக்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் தான். நான் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஹோமுக்கு போயிருந்தோம். அந்த ஹோமில் உள்ள ஆதரவற்றோர், பெற்றோர் இல்லாத பிள்ளைங்க, அனாதை இல்லம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுத்தோம். இந்த பாப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேர் சரிதா. இவளை நான் அடிக்கடி போயிட்டு நல்லா தூக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாப்பாவை.
இது நான் தான். இவ வந்து என்னோடய ஃப்ரெண்டு. இப்போவும் பேசிகிட்டு தான் இருப்போம் நாங்கள். ஸோ நாங்கள் குழந்தைங்கன்னா ரொம்ப இஷ்டம். அதனால் வந்து எல்லோரும் பொம்பளை பிள்ளைகள்னா அதுவும் ஸ்பெஷல், ரொம்ப பிடிக்கும் முன்னாடியே. ஸோ அதை தூக்கி மடியில் வச்சுட்டு ரெண்டு பேருமே ஃபோட்டோ எடுப்போம். இது என் பிள்ளை, இது உன் பிள்ளை அப்படின்னு நாங்கள் பிரிச்சுக்கிடுவோம். பிரிச்சுக்கிட்டு நல்லா கேர் பண்ணுவோம். அந்த பிள்ளைங்களை ரொம்ப பிடிக்கும். சரிதா, தயா, காதம்பரி இந்த பிள்ளைகள் பேர். ஸோ இப்போவும் மறக்கலை. இந்த ஃபோட்டோஸ் பத்திரமா வச்சுருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து டியூட்டி முடித்து வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா அந்த மாதிரி தான் ரூமில் இருப்போம். இது எங்களோட ரூம், கேவலமாக தான் இருக்கும். இந்த சைடு கிங்ஸ்லி இருக்கா, அந்த சைடு விஜி இருக்கா, புஷ்பா என் மடியில் படுத்திருக்கா, நான் உட்காந்துருக்கேன். இந்த சைடில் உள்ள பிள்ளை யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை ஒழுங்கா. ஸோ நாங்கள் இவ்வளோ ரொம்ப க்ளோஸ். ரூம் இப்படி தான் இருக்கும், கேவலமாக தான் இருக்கும் ஒவ்வொருத்தரும். இதுவும் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபோட்டோ. அந்த பாப்பாவுக்கு வந்து நல்ல நெக்லஸ்லாம் போட்டு விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்த ஒரு ஃபோட்டோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி பத்திரமா வச்சுருக்கேன் நினைவாட்டு. இப்போ இந்த பாப்பா எங்கே இருக்காளோ தெரில, பட் நல்லா இருப்பா அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து ஒரு ப்ரேயர் டைம் எடுத்த ஃபோட்டோ. எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவாங்க, நான் மட்டும் கண்ணை திறந்து பார்த்துட்ருப்பேன். இந்த வேண்டாத வேலை யாரெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரில, பட் நான் முன்னாடி, இப்போ ரொம்ப அப்படி கிடையாது, பட் முன்னாடி நம்ம அப்படி பண்ணுவோம்ல, அதே மாதிரி பண்ணேன். இது வந்து என்னோடய 12th friends. நான் 11th 12th படிக்கக்கூடிய நேரம் உள்ள ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த லாஸ்ட்டில் நிற்பேன். புரியுதா? முன்னாடி இருக்கிறவங்களாம் டீச்சர்ஸ், பின்னாடி நாங்கள் அவ்வளோ பேர் இருக்கோம், பின்னாடி பசங்க இருப்பாங்க.
அடுத்து வரவங்க வந்து ஆல்ரெடி நான் ஃபோட்டோவில் காமிச்சிருப்பேன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரை படித்த ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்க கூட தான் லாஸ்ட்டாக ரீயூனியன் பண்ணியிருந்தோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.